Welcome to Job Seekers 5 channel. இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு சிமெண்ட் தொழிற்சாலை நிறுவனத்திலேருந்து வேகன்சி வெளியிட்டிருக்காங்க. வாங்க இதுக்கான முழு டீட்டெயில் என்ன அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அறிவிப்பு டேட் பொறுத்த வரைக்கும் 3/9/2025 அன்னைக்கு வந்து வெளியிட்டுட்டாங்க. நோட்டீஸ் ஆஃப் ரெக்யர்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நம்பர் ஆஃப் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி தான் கொடுத்துருக்காங்க. குரூப் டி லெவலில் வந்து இது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மஸ்ட் ஏபிள் டு, அதாவது தமிழ் உங்களுக்கு வந்து எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1/7/2025 அதை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஏஜ் வந்து 37 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கேல் ஆஃப் பே சேலரியை பொறுத்த வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்துட்டு எஸ்டி கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரையாரிட்டி உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த நோட்டீஸ் பீரியட் வந்து வெளிவிட்ட நாள்லேருந்து 15 நாள் வந்து உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டைம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இதை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான காரணம் வந்து சொல்லி தான் ரிஜெக்ட் பண்ணணும் இல்லை, காரணம் இல்லாமலே ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரூல்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷனை வந்து நீங்கள் சென்ட் பண்ணக்கூடிய இடம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த manager P&A MS Tamil Nadu cements corporation limited, 5th floor, Aavin இல்லம், நம்பர் 37, பசும்பொன் முத்துராமலிங்கம் சாலை, நந்தம், சென்னை 600035 அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கீழே ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்கள் நேம் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க, ஃபாதர் நேம் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க, நீங்கள் என்ன ஜெண்டர் அப்படின்றத ஃபில் பண்ணிக்கோங்க, date of birth, place of birth, nationality, religion, mother tongue, அதுக்கப்புறம் உங்களோட கம்யூனிட்டி, அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்டிருக்காங்க. அடுத்து ப்ரையாரிட்டி டீட்டெயில் இருந்துச்சுன்னா அதை கொடுத்துருங்க. மேரேஜ் ஆகிருச்சா ஆகலையான்னு கேட்குறாங்க, அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பேருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பெர்மனண்ட் அட்ரஸ் கொடுத்துருங்க, ப்ரெசன்ட் அட்ரஸ் கொடுத்துருங்க, அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன் அப்படின்றது கொடுத்துருங்க. கண்டிப்பாக உங்களோட ஃபோட்டோ வந்து இதில் வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எஜுகேஷ்னல் டேட்டா, அதாவது நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்க, எந்த இயர் படிச்சிருக்கீங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுருக்கீங்க அப்படின்றத வந்து இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆதார் நம்பர் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இமெயில் ஐடி, பிளட் குரூப் என்ன, உங்களோட ஹைட்டு, வெயிட்டு, அதுக்கப்புறம் ப்ரெசன்ட் ஸ்டேட் ஆஃப் ஹெல்த், உங்களோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கொடுத்துருங்க. அடுத்து ஏதாவது உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் இருக்கான்னு கேட்டிருக்காங்க, அது இருந்தால் கொடுத்துருங்க. உங்களோட ஹாபீஸ் என்ன, நேம் அண்ட் அட்ரஸ் ப்ரூஃப் கொடுத்துருங்க. அடுத்து எனி ரிலேட்டிவ் ஒர்க்கிங் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்டிருக்காங்க, இருந்தால் அது இதில் வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் ஏதாவது இருக்கா அப்படின்றாங்க, அதுவும் இருந்தால் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் டிக்ளரேஷன் கொடுத்துட்டு இந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி சென்ட் பண்ணிடலாம். இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு உங்களுக்கு நான் டெலிகிராம் லிங்க்கில் கொடுக்கேன், ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது மாதிரி நோட்டிஃபிகேஷன், ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து தெரியப்படுத்துங்க. Thank you friends. அடுத்து.